யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இரநூத்தம்பது பேர்த்துக்கு நான் வெஜிடேரியன் டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு vegetable biryani பண்ணலாங்க. வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடிகனமான biryani வட்டாங்க. இந்த வட்டா பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ வரைக்கும் வேகும்னாங்க. இந்த பாத்திரத்துக்கு ரெண்டு மூணு பேர் தேவைப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆறு லிட்டர் சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூட பன்னெண்டு கிலோ பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். பன்னெண்டு கிலோ பெரிய வெங்காயங்கிறது முப்பது கிலோ அரிசிக்கு நான் கணக்கு பண்ணி போட்டிருக்கேங்க. அது கூட biryani இலை நூறு கிராம் போட்டேன். தாளிப்புக்கு நான் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக தான் பண்ணுவேன். biryani இலை மட்டும் தான் போடுவேன். வேறு மசாலா ஐட்டம்லாம் நான் போடுறதில்ல. இதெல்லாம் நம்ம மசாலாலாம் அரைச்சே போட்டுக்கலாம். அப்போ வந்து நம்ம சாப்பிட்றப்ப டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறனால நான் எப்பயுமே இப்படி தான் பண்ணுவேன். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கான தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். biryani பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு டைம் எடுத்து செய்கிறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் வருங்க. நம்ம அவசரப்பட்டு சீக்கிரமாக செய்யணும்னு நினச்சோமா டேஸ்ட்டு கண்டிப்பாக கம்மியாக தான் வரும். நம்ம சேர்த்துருக்கிற பன்னெண்டு கிலோ வெங்காயமும் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொறுமையாக வதக்கணும். நம்ம அவசரப்படக்கூடாது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி கலர் கிடைச்சதுனால நம்ம மல்லித்தழையும் புதினாவையும் ஒரு ஒரு கட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கிட்டோம். அதுவும் நல்லா போட்டு பொரிஞ்ச உடனே இஞ்சி பூண்டு மசாலா வந்து மூணு கிலோ அளவுக்கு நான் சேர்த்துறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக கிடச்சிது பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் டைமு பார்த்து நம்ம வதக்கிறப்ப தான் டேஸ்ட்டு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் நூற்றம்பது கிராம் மிளகாத்தூள், இரநூறு கிராம் மல்லித்தூள் சேர்த்துனேன். ஏன்னா biryani வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் பசையாக கிடைக்கணும் அப்படின்னா மல்லித்தூள் சேர்த்துனுங்க. அது வந்து ஒன்றும் தப்பு இல்லை. அது சேர்த்துனா தான் டேஸ்ட்டு கிடைக்கும். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே எண்ணெயிலே பொரிய விட்டுட்டு ஒரு மூணு லிட்டர் தயிர் சேர்த்துறோம். மூணு லிட்டர் தயிர் வந்து கிலோவுக்கு நூறு கிராம் கணக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒம்பது கிலோவும், தக்காளி கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கட்டு மல்லி, ஒரு கட்டு புதினா பொடியை நறுக்கி சேர்த்துருக்கோம். நம்ம மல்லி புதினா வந்து biryani செய்கிறப்ப ரெண்டு மூணு டைமில் சேர்த்துணுங்க. அந்த மாதிரி சேர்த்துனா தான் அந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கடுத்தது கிலோவுக்கு பத்து கிராம் வீதம் முந்நூறு கிராம் பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. இதெல்லாம் போட்டு நல்லா தக்காளி கரையிற மாதிரி நல்லா வதக்கணும். நான் சொல்கிறது மாதிரி ஃபஸ்ட்லேருந்தே நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த biryani பொறுத்த வரைக்கும் பேஸ்ட்டு மாதிரி நல்லா கரையணும், தக்காளிலாம் கரையணும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ அளவுக்கு வெஜிடபிள் போட்டேன். நான் போட்ட வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, நூக்கல் இது மூணு தான் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி ரெண்டு கிலோ வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வெந்த பட்டாணிங்கிறதுனால அது கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேக விட்டோம் அப்படின்னா வெஜிடபிளும் நல்லா குழஞ்சி போயிருங்க. அப்புறம் நமக்கு வந்து சாப்பிட்றப்ப அந்த வெஜிடபிள் கிடைக்காது. அடுத்தது நான் ரெண்டு கிலோ அளவுக்கு மீல் மேக்கர் சேர்த்துறேன். மீல் மேக்கர் நம்ம சுடு தண்ணியில் போட்டு புளிஞ்சு வச்சுருந்தோம். அதை ஒரு ரெண்டு கிலோ சேர்த்தாச்சு. பாருங்கள், இது பார்த்தாவே சூப்பராக ஒரு கிரேவி ஸ்ட்ரக்சரில் இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து இந்த வெஜிடபிள் மீல் மேக்கருக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டலாம்.
இந்த டைமில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு பத்து லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மொத்த biryani க்கு ஐம்பது லிட்டர் தேவை. நான் வந்து பத்து லிட்டர் முன்கூட்டியே சேர்த்துருக்கேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ மசாலாலாம் எடுத்து ஹேண்டில் பண்ணுறப்ப அது அடி பிடிக்கும். அதை ஒரு ஆள் கிண்டிகிட்டே இருக்கணும். அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வீட்டிலேயே அரைச்ச biryani மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், அது நாலு தாங்க நான் போடுவேன், வேறு எதுவும் போடுறதில்ல. ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து கிராம்னு கணக்கு வச்சிங்களேன், பத்து கிராம் மசாலா அப்படின்னு போட்டு முப்பது கிலோவுக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு மசாலா போட்டேன். பாருங்கள், சூப்பரான வாசம் அப்படி கிண்டுறப்பே செம்மையாக வந்துச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு மீதி இருக்கிற உல தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். மீதி நாற்பது லிட்டர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரெண்டு கிண்டு கிண்டி விட்டு இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம biryani க்கு தேவையான உப்பை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு நல்லா ஒலை கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிக்கணும், அவசரப்படாதீங்க. நான் முதல்லேருந்து சொல்கிறதே வந்து biryani க்குன்னு ஒரு டைம் இருக்குங்க. அந்த டைம் எடுத்து செஞ்சால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒலை தண்ணி சூப்பராக கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுனால தான் நம்ம அரிசி போடணும். நான் வந்து முப்பது கிலோ அரிசியை ஆல்ரெடி நல்லா களைஞ்சி நம்ம அரிசி வச்சுருந்தோம். அதனால் நான் டைரெக்டாக கொட்டிட்டேன். உங்களுக்கு அரிசி ஊற வைக்கிறத நான் காட்டல. இது வந்து ஒரு சிப்பங்க, ஒரு சிப்பங்கிறது முப்பது கிலோ biryani அரிசி. அப்படி முப்பது கிலோ அப்படியே போட்டோம். அவ்வளோதாங்க, உலையில கொட்டியாச்சு. இப்போ வந்து அனலை வந்து நம்ம இந்த டைமுக்கு மேலே தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து இதுக்கு மேலே தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். பாருங்கள், போட்டு பத்து நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா அரிசியும் தண்ணி சரிசமமாக வந்துருச்சு. இதே நம்ம அனல் அதிகமாக வச்சோம் அப்படின்னா உடனே ட்ரை ஆயிரும், அரிசி வேகாது. நம்ம வந்து பல்காக செய்கிறப்ப வந்து குவான்டிட்டி மாறுங்க, தண்ணியோட குவான்டிட்டிலாம் குறைக்கணும். பார்த்திங்கன்னா முப்பது கிலோவுக்கு நான் வந்து ஒரு கிலோ அரிசி போட்டால் ரெண்டு லிட்டர் தண்ணி வைப்பேன். இது முப்பது கிலோவுக்கு ஐம்பது லிட்டர் தண்ணி தான் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த டைமில் வந்து நம்ம தம் போட வேண்டியது தான். தம்முக்கு பார்த்திங்கன்னா நெய் ஒரு லிட்ரு விட்டுட்டு இதுக்கு மேலேயும் நான் கொத்தமல்லி தலையும் புதினாவும் ஒரு அரைக்கட்டு அரைக்கட்டு போட்டேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொத்தமல்லி புதினா போடுறப்ப அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோங்க சார்கோலு. அதை ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாலேயே நெருப்பாக மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு காட்டல, ஏன்னா வீடியோ லென்த்தாக போகும்னு சொல்லிட்டு அந்த நெருப்பை எடுத்து நம்ம வந்து மேலே தம் போடுறோம். ஏன்னா நம்ம இன்றைக்கி சமைச்சது வந்து கேஸ் ஸ்டவ்வில் தாங்க சமைச்சோம். அதனால் நம்ம வந்து ரியல் டேஸ்ட்டு, நம்ம விறகடுப்பில் சமைச்ச டேஸ்ட்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி தம் போட்டால் தான் டேஸ்ட் வரும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம தம் உடைக்க போகிறோம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சிங்க. அங்கே இருக்கிறவங்களே பார்த்திங்கன்னா அப்படியே நான் ஓப்பன் biryani வெட்ட ஓப்பன் பண்ணுறப்பயே ரொம்ப சூப்பராக இருக்குது, உடனே சாப்பாடு போடுங்கன்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படியே உதிரி உதிரியாக வந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க biryani, கறி தான் நாங்கள் தேடணும், நாங்கள் வெஜிடபிள் biryani ன்னு நம்பவே இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் மீதி இருந்த நெய்யும் ஊற்றிட்டு இதுக்கு மேலேயும் நான் கொத்தமல்லி தழை புதினா தழை போட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேங்க. ரொம்ப சூப்பரான ஒரு biryani. இதேமாதிரி நீங்களும் வீட்டில் சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.